அரோகரா அரோ
குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, மலை போல் இருக்கும் கருப்பசாமிக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர புதல்வன் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, மலை போல் இருக்கும் கருப்பசாமிக்கு, 18ஆம் படி கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
அரோ அரோகரா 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 அரோகரா.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் வழிகாட்டும் மகாட்டும் மாதக்கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ லோக ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாலை கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ வெள்ளை குதிரை வாகனனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வெள்ளை குதிரை வாகனனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆயுதபாணியே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆயுத பாணியே போற்றி.
ஓம் ஸ்ரீ கோபி சூரிய கோமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ கோடி சூரிய கோமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ உயிர் பலியில்லா உத்தம கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ உயிர்பலில்லா உத்தம கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 படி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 படி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ சித்தர்களின் தோழனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சித்தர்களின் தலைவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஞானியர் அன்பனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஞானியர் அன்பனே போற்றி.
ஓம் ஸ்ரீ அருள்வாக்கு கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ அருள்வாக்கு கருப்பசுவாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய்ந்த கொண்டைக்காரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய்ந்த கொண்டைக்காரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நிலைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நினைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ உள்ளம் வாழும் தெய்வமே போற்றி.
ஓம் ஸ்ரீ உள்ளம் ஆளும் தெய்வமே போற்றி.
ஓம் ஸ்ரீ புளியரையில் புண்ணியமாய் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ புளியரையில் புண்ணியமாய் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ லோக ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வெள்ளை குதிரை வாகனனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வெள்ளை குதிரை வாகனனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆயுதபாணியே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆயுதபாணியே போற்றி.
ஓம் ஸ்ரீ கோபி சூடிய கோமானே போற்றி.
ஓம் கோடி சூரிய கோமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ உயிர் பலியில்லா உத்தம கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ உயிர்பலி இல்லா உத்தம கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 படி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 படி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ சித்தர்களின் தோழனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சித்தர்களின் தோழனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஞானியர் அன்பனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஞானியர் அன்பனே போற்றி.
ஓம் ஸ்ரீ அருள்வாக்கு கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ அருள்வாக்கு கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய்ந்த கொண்டைக்காரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய்ந்த கொண்டைக்காரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நிலைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நினைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ உள்ளம் வாழும் தெய்வமே போற்றி.
ஓம் ஸ்ரீ உள்ளம்பாலும் தெய்வமே போற்றி.
ஓம் ஸ்ரீ புளியரையில் புண்ணியமாய் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ புண்ணியனாய் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் வழிகாட்டும் கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ லோகராய ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வெள்ளை குதிரை வாகனனே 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆயுத பாணியே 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ கோபி சூரிய கோமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ கோடி சூரிய கோமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ கோபி சூரிய கோமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ கோடி சூரிய கோமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ உயிர் பலியில்லா உத்தம கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ உயிர் பலியில்லா உத்தம கருப்பசுவாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ உயிர் பலியில்லா உத்தம கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ உயிர் பலியில்லா உத்தம கருப்பசுவாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 படி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 வழி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 படி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 வழி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ சித்தர்களின் தோழனே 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ ஞானியர் அன்பனே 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ அருள்வாக்கு கருப்பசாமியே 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய்ந்த கொண்டைக்காரனே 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ சங்கடங்கள் தீர்ப்பவனே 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நிலைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நினைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நிலைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நினைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசாமி போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசுவாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ உள்ளம் வாழும் தெய்வமே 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ புளியரையில் புண்ணியமாய் அமர்ந்தவனே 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஸ்ரீ ராமபுத்ராயா போற்றி.
ஓம் ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஸ்ரீ லோகாய ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வெள்ளை குதிரை வாகனனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வெள்ளை குதிரை வாகனனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வெள்ளை குதிரை வாகனனே போற்றி.
ஸ்ரீ வெள்ளை குதிரை வாகனனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆயுதபாணியே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆயுதபாணியே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆயுதபாணியே போற்றி.
ஸ்ரீ ஆயுதபாணியே போற்றி.
ஓம் ஸ்ரீ கோபி சூரிய கோமானே போற்றி.
கோடி சூரிய கோமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ கோபி சூரிய கோமானே போற்றி.
ஸ்ரீ கோடி சூரிய கோமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ உயிர் பலியில்லா உத்தம கருப்பசாமியே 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 படி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 படி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ 18 படி கொண்டானே போற்றி.
ஸ்ரீ 18 படி கொண்டானே போற்றி.
ஓம் ஸ்ரீ சித்தர்களின் தோழனே போற்றி.
ஸ்ரீ சித்தர்களின் தோழனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சித்தர்களின் தோழனே போற்றி.
ஸ்ரீ சித்தர்களின் தோழனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஞானியர் அன்பனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஞானியர் அன்பனே போற்றி.
ஓம் ஸ்ரீ அருள்வாக்கு கருப்பசாமியே போற்றி.
ஸ்ரீ அருள்வாக்கு கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ அருள்வாக்கு கருப்பசாமியே போற்றி.
ஸ்ரீ அருள்வாக்கு கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய்ந்த கொண்டைக்காரனே போற்றி.
ஸ்ரீ சாய்ந்த கொண்டைக்காரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய்ந்த கொண்டைக்காரனே போற்றி.
ஸ்ரீ சாய்ந்த கொண்டைக்காரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி.
ஸ்ரீ சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி.
ஸ்ரீ சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நிலைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நினைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நிலைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நினைவில் நினைத்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசாமியே போற்றி.
ஓம் கண்கண்ட தெய்வம் கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் கருப்பசாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ உள்ளம் வாழும் தெய்வமே போற்றி.
ஓம் ஸ்ரீ உள்ளம்பாலும் தெய்வமே போற்றி.
ஓம் ஸ்ரீ உள்ளம் வாழும் தெய்வமே போற்றி.
ஓம் ஸ்ரீ உள்ளம்பாலும் தெய்வமே போற்றி.
ஓம் ஸ்ரீ புளியரையில் புண்ணியமாய் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ புளியரையில் புண்ணியமாய் அமர்ந்தவனே போற்றி.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாத பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, மலை போல் இருக்கும் கருப்பசாமிக்கு, 18ஆம் படி கருப்பசாமிக்கு, காக்கும் தெய்வம் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர புதல்வன் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.